பால் தவளைகளின் சூப்பர் பவர், அமேசான் மழைக்காடுகளின் ராஜாக்கள். அதாவது அமேசான் பால் தவளைகள் அமேசான் மழைக்காடுகளை வந்து பூர்வீகமாக கொண்ட கண்கவர் உயிரினங்கள்னு சொல்லலாம். இவற்றை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் பார்க்கலாமா? வாங்க. அதாவது அமேசான் பால் தவளை வந்து அளவில் பெரிதாக இருக்கும். 2.5 முதல் 4 அங்குல நீளம் வரை இருக்கும். பெண் தவளைகள் ஆண் தவளைகளை வந்து விட பெரிதாக கொஞ்சம் இருக்கும். வயதான தவளைகள் வெளிர் நீலம் மற்றது வந்து சாம்பல் நிறத்தில் கருப்பு அல்லது பழுப்பு நிற பட்டையுடன் வந்து காணப்படும். நீல தவளைகள் பார்த்தீங்கன்னா இவற்றின் வாய் மற்றது கால் விரல்கள் வந்து நீல நிறத்தில் இருக்கும். அதனால் நீல தவளைகள் எனவும் இவை வந்து அழைக்கப்படுகிறது. கண்கள் தனித்துவமான கருப்பு புள்ளிகளுடன் தங்க நிறத்தில் வந்து இருக்கும். இவற்றின் கால் விரல்கள் வந்து பட்டையாக பெரிதாகவும் ஒட்டும் தன்மையுடன் இருக்கிறதால மழைக்காடுகளில் வசிப்பதற்கு மர உச்சிகளை வந்து எளிதாக ஏறவும் இறங்கவும் வந்து உதவுகிறதுன்னே சொல்லலாம். இவை வந்து பொதுவாக மழைக்காடுகளில் மெதுவாக நகரும், தண்ணீருக்கு அருகில் வந்து வாழ்கிறது. மரங்களில் வந்து தங்கி அரிதாகவே வனப்பகுதிக்கு கீழே வந்து இறங்குகிறது. இவை வந்து பெரும்பாலும் அமெரிக்காவில் வாழும். மேலும் வந்து பிரேசில் வந்து கொலம்பியா மற்றது டயானா மற்றது பெரு போன்ற நாடுகள்லையும் இருக்கிறது. தென் அமெரிக்காவில் கூட கடற்கரையில் உள்ள பிற தீவுகள்லையும் வாழ்கிறதா. இவை வந்து பார்த்திங்கன்னா இரவு நேர மாமிச உண்ணிகள், முதன்மையாக வந்து பூச்சிகள், சிலந்திகள், கிரிக்கெட்டுகள், அந்த பூச்சிகள் போன்றவற்றை வந்து உண்ணுகிறதுன்னே சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இவை வாரத்துக்கு ஒரு முறை தங்கள் தோலை வந்து உதிர்க்கும் பழக்கம் கொண்டவை. பிறகு அவற்றை வந்து உண்ணுமாம். அதாவது இந்த தவளைகள் வந்து ஒரு சுவாரஸ்யமான இனப்பெருக்க உத்தியை வந்து கையாளுகிறதா. அவை நீர் ஆதாரங்களுக்கு மேலே உள்ள மரங்களில் முட்டையிடுகிறதாம். குஞ்சு பொரிக்கும் போது அவை கீழே உள்ள தண்ணீரில் விழுகிறதாம். பெண் தவளை வந்து பார்த்திங்கன்னா 2500 முட்டைகள் வரை எடுக்கிறதா. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னு சொன்னால் 24 மணி நேரத்திலேயே வந்து குஞ்சுகள் வந்து பொரிக்குமா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவற்றின் தோலில் இருந்து பால் போன்ற வெள்ளையான பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறதா. இதில் வந்து தன்னை வேட்டையாடுபவர்களை தடுக்கக்கூடிய நச்சுக்கள் கலந்திருக்கக்கூடிய துர்நாற்றம் வீசக்கூடியது மற்றது விஷத்தன்மை வாய்ந்ததாம். இதில் தனது இரையை வந்து பிடிக்கக்கூடிய நச்சுக்கள் கலந்துள்ளது. இந்த சுரப்பு மனிதர்களின் வந்து சருமத்தில் பட்டாலே எரிச்சலை வந்து ஏற்படுத்தும். அமேசான் பால் தவளைகள் வந்து அவற்றின் வழக்கமான பச்சை மற்றது கருப்பு நிறத்துடன் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அவற்றின் சூழலை பொறுத்து பல்வேறு வண்ண மாறுபாடுகளை கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவை ஒரு உருமறைப்பாக செயல்படுகின்றது. தங்களை வந்து வேட்டையாட வரக்கூடிய உயிரினங்களிடம் இருந்து மறைத்துக்கொள்ள உதவுகிறதுனே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.